மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசேன்னு சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு கேஷுவலாக வந்து கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க சோபாவில். அப்பன்னு பார்த்து வீட்டே வந்து எல்லாரும் வந்து பரபரப்பாக வந்து அந்த பணத்தை காணும்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ராகவன் வந்து அந்த எடுத்த பணத்தை வந்து மாறன் ரூம்குள்ளே வந்து போட்டுட்டு இவர் மாட்டுக்கு எனக்கு எதுவும் தெரியாதுப்பாங்கிற மாதிரி கை விரிச்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க. வள்ளி வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு ரூமாக தேடிட்டு இருக்கிறவங்க அதே மாதிரி வந்து மாறன் ரூம்குள்ளே போய் தேடுறாங்க. பணம் வந்து இருக்குது. பணம் எடுத்தோன்னே வந்து கேஷுவலாக வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. நம்ம வள்ளி கீழே இறங்கி வந்தோன்னே வந்து மாறா உனக்கு எதுவும் பணம் காசு எதுவும் தேவையாடா, இல்லை யாருக்காவது கொடுக்கணும்னு சொல்லி ரெடி பண்ணுறியா, என்னத்த என்ன வச்சுருக்க நீ பையில, அதை விட்டுட்டு என்கிட்ட என்னென்னமோ கேட்டுட்டு இருக்க. ஓ பையை திறந்து பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா கட்டு நிறையா பணம் இருக்குது, ஒரு பத்து லட்ச ரூபா. சூப்பர் சூப்பர், போன வாட்டி இதே மாதிரி தான் வீரா கல்யாணத்துக்கு அப்போ எனக்கு வந்து செயின் போட்டேன், இப்போ இது மாதிரி சேர்த்து வச்சு எனக்கு நகையெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி கொடுக்க வந்திருக்கியா, இதில் வந்து கிலோ கணக்கில் வாங்கலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் அத்தை அப்படின்னு சொல்லி கொடுங்கிற மாதிரி வாங்கலான்னு பார்க்குறப்ப இந்த பணத்தை காணும் தான் ராமச்சந்திரன் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. இந்த பணம் என்றானா எங்கே இருக்குது தெரியுமா, உன் ரூமில் இருக்குது, சோதனை போட்டு எடுத்தேன். என்னத்த சொல்கிற, என்னது என்ன சொல்கிறேன்னா உண்மையாக தான்டா சொல்ல முடியும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, வீரா நீ எதுவும் பணம் எடுத்தியாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை எனக்கும் இந்த பணத்துக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு வந்து தெரியவே தெரியாது, ராகவன் தான் எடுத்தாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருந்தோம். அந்த இடத்துல வீரா வந்து பொய் சொல்லிடுறாங்க. ஏய் உங்கள் அப்பா பார்த்தா என்ன ஆகும் தெரியும்ல, சரி நான் இந்த பணத்தை வந்து மறைச்சி வச்சுக்கிறேன், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ராமச்சந்திரன் கீழே இறங்கி வந்துட்டாங்க. பணம் எங்கே போச்சுன்னு தெரிஞ்சாகணும் வள்ளி அப்படின்னு சொல்லும்போது மடியில் என்ன இருக்குது, பை இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லும்போது வீரா செக் பண்ணுமா நானே காட்டுறேன்னு சொல்லி பையில் வந்து பணத்தை வந்து காட்டுறாங்க. இதுதான் பணம், என்னமோ கடையிலேயே நான் வச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னேன், இந்த பணம் எங்கேருந்து எடுத்த சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஆனால் நான் தானே என்னோடய சொந்த தேவைக்காக வந்து எடுத்தேன், ரெண்டு நாளில் வந்து வச்சிடலான்னு பார்த்தேன், ஆனால் கடைசியில் என்னால் வைக்க முடியறதுக்குள்ளே வந்து நீ திருப்பி வந்து உடனே வந்து பார்த்துட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாயிடுறாங்க நம்ம ராமச்சந்திரன். எல்லாம் இவனை காப்பாற்ற தானே நீ இப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மாறனை வந்து எல்லாரும் முன்னாடி வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து வராங்க. அப்பா எனக்கு சத்தியமாக வந்து இந்த பணத்தை வந்து நான் எடுக்கலப்பா, எனக்கு என்ன நடக்குதுங்கிற விஷயம் கூட தெரியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இருப்பினும் வந்து நடிக்காதடா, உனக்கு இதே மாதிரி வந்து நடித்து நடிச்சே வேலை பொழப்பா போச்சு, நீ இப்படி செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது அண்ணா அவனை எதுக்கு நான் தேவையில்லாமல் வந்து அடிக்கிற, மாறா ஏன் பின்னாடி வந்து நில்லுப்பானோன்னே மாறனை பிடிச்சி அவங்க பின்னாடி வந்து நிற்க வைக்கிறாங்க. ஆனால் நீ எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுற, பணத்தை எடுத்தது நான் தான். அப்படியா வள்ளி, சரி எதுக்காக எடுத்தேன்னு சொல்லு பார்ப்போன்னொன்னே ஏதோ வந்து திக்கி திக்கி தடுமாறுறாங்க. ஏன் எனக்கு உரிமை இல்லையா, சரி உனக்கு எதுக்கு இவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, எனக்கு தேவை இருந்துச்சு, சொந்த தேவையா, உன்கிட்ட எல்லாத்துக்கும் வந்து சொல்லணுமா? சரி உனக்குன்னு தேவை இருக்கும், அதுக்காக நீ இந்த வீட்டில் வந்து பணத்தை எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் பணம் தேவைப்படுதுன்னு நீ சொல்கிற பத்தியா, அதுதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை விட உனக்கு மாதம் மாதம் வந்து ஏகப்பட்ட ரூபாலாம் வந்து கிராமத்துலேருந்து உனக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஏக்கர் கணக்கில் வந்து சொத்தை வந்து நீ வந்து சம்பாரிச்சிக்கிட்டு இருக்க. அந்த காசெல்லாம் நீ என்ன பண்ணணுன்னே தெரியாமல் வந்து எல்லாத்துக்கும் தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயந்தான். அப்படி இருக்கும்போதே உனக்கு இந்த பத்து லட்ச ரூபா காசு தேவைப்படுதா? நீ சொல்லு, மாதம் மாதம் நீ எத்தனை லட்சம் சம்பாதிக்கிற தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, அண்ணன் வேற இப்படி பாயிண்ட்டாக வந்து கேட்குறாரு, அந்த பணத்தை தான் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்போ என்றானா இப்படி ஒரு வார்த்தை வந்து கேட்குறாரு, என்ன இவனுக்காக தான் நான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? டேய் சொல்கிறா, வள்ளி வந்து எவ்வளோ தெரியுமா தங்கமான பொண்ணு, அவன் மேலே வந்து திருட்டு பழி போடுற அளவுக்கு நீ நடந்துக்கிட்டல்ல, உனக்காக வள்ளி வந்து இன்னமும் எவ்வளோ காரியத்தை தாண்டா வந்து சுமக்க போகிறா, எனக்கே வந்து கேவலமாகவும் அசிங்கமாகவும் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சம கடுப்பில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து, அப்பா எனக்கு இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, இன்னமும் பர்ஃபார்ம் பண்ணுறியடா, ராகவன் வந்து கல்லாப்பட்டியில் உட்காந்துருக்கான் இத்தனை வருஷம், கேட்காம ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து செலவு பண்ணியிருப்பானா? அப்பா நான் ஆயிரம் ரூபா எடுத்து செலவு பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவான்டா, ஆனால் நீ எப்படா இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ராகவன் முன்னாடியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க மாறன் கிட்ட. மாறன் வந்து பார்க்குறாங்க ராகவனை, ஓ இவன் பண்ண வேலை தானா இதெல்லாம், இப்போ நான் எடுக்கல எடுக்கலன்னு சொன்னால் ராகவன்கிட்ட கேட்டாலே வந்து உளறிடுவான், சரி அவனுக்காக நம்மளே வந்து இதெல்லாம் ஏற்றுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது இவ்வளோ நேரம் இல்லைன்னா அப்போனா ராகவனுக்காக வந்து பழியை திருப்பி வந்து ஏற்றுக்கிட்டானோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து திங்க் பண்ணுறாங்க. நம்ம வள்ளியும் வந்து அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வீராவுக்கு வந்து நல்லாவே தெரியும் மாறன் தான் வந்து பணம் எடுக்கலை, நம்ம ராகவன் தான் பணம் எடுத்தாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால வீரா அது மாதிரி யோசிக்கிறாங்க. பாத்தியா வள்ளி, இவனே வந்து ஒத்துக்கிட்டான், அதான் நான் அப்பையிலேருந்து வந்து கண்டித்து வளர்க்கணும் கண்டித்து வளர்க்கணும்னு சொன்னேன், நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட. அவனும் வந்து அடிக்க வரப்போ வந்து தடுக்கிறிய வள்ளி, பார்த்துக்க இவன் தான் பணத்தை வந்து எடுத்தானா, சும்மா விசாரிக்காமல் எதுவும் பேசிகிட்டு இருக்காதண்ணா, இனிமேட்டு இவன் வீட்லேயே இருக்கக்கூடாது. ஆமாம் நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளில போகணும், என்ன பர்ஃபார்ம் பண்ணுறீங்களா, எனக்குன்னு சம்பளம் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா, கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்களே, இவனுக்கும் வந்து நாலு நல்லது கெட்டதுக்கெல்லாம் பணம் தேவைப்படும்னு யோசிக்க மாட்டீங்களா? பணமே கண்ணில் காட்டுறதில்ல, செலவுக்குன்னு மாதம் மாதம் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் தரீங்களே, எனக்கு ஏதாவது காசு தரீங்களா? கேட்டால் இந்த கடையே உன்னோட தான் அப்படிம்பீங்க. ஆனால் கையில் வந்து காசு இல்லாமல் படுற கஷ்டம் எனக்கு தானே தெரியும். வெளியில் வந்து கடன் வாங்கி வாங்கி அது பத்து ரூபாவில் வந்து நிற்கிது. அதனால தான் வந்து உடனே வேணும்னு சொல்லி கேட்டாங்க, நான் இந்த பணத்தை வந்து எடுத்தேன். பாத்தியா வள்ளி, இவன் பத்து ரூபா வந்து செலவு பண்ணுறானா, அப்போ நான் போன வாட்டியும் அஞ்சு லட்ச ரூபா வந்து கடையிலேருந்து எடுத்தது இவன் தான் அப்படின்னு சொல்லி சந்திரன் வந்து அந்த இதையும் சேர்த்து வச்சு திட்டிகிட்டு இருக்காங்க.
மாறனை காப்பாற்ற தான் எல்லாரும் வந்து நான் தான் எடுத்தேன் நான் தான் எடுத்தேன்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணீங்களா? இப்போ தெரிஞ்சு போச்சு, நீ இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுடா. எப்போ உனக்கு இவ்வளோ ரூபா வந்து உடனே உடனே தேவைப்படுதோ நீ எதுலேயோ ஒரு பிரச்சனையில் பெருசாக மாட்டியிருக்கேன்னு தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக எடுத்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, என்ன நான் இந்த வீட்டில் வந்து பணம் எடுத்தது தப்பு, சரி நான் இந்த வீட்டை விட்டு போனால் நீங்கள்லாம் சந்தோஷமாக இருப்பீங்க, நான் முதல்ல போகிறேன்னு சொல்லி பையெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே போகலான்னு இருக்கிறப்ப வள்ளி வந்து அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஏன்டா இப்படியெல்லாம் வந்து கோவப்பட்டு பேசுகிற, நான் என்ன பண்ணுறது, இது எல்லாம் வந்து மூத்தவன் பண்ண வேலை, நான் அப்பயே நினச்சேன். ராகவன் வந்து சோகமாக வந்து நிற்கிறாங்க. பணம் தேவை எடுத்த, சரி அந்த பணத்தை வந்து அண்ணா வந்து சோதனை போட சொன்னாங்க. சோதனை போடுறப்ப பொதுவாக யாருக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லாத இடத்துல வந்து வைக்கலாம்ல, அதே எதுக்குடா ஆவுனா மாறன் மேலே மட்டும் பழி போடுறதுல நீ வந்து ஜகதாடி கில்லாடியாக இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வீரா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து இல்லை நான் யதார்த்தமாக தான் வந்தேன், திருப்பி எடுத்த இடத்துலேயே வந்து வச்சிடலான்னு பார்த்தேன், ஆனால் கடைசியில் வந்து மாறன் ரூம் பக்கம் வரும்போது தான் வந்து அப்பா வந்து என்கிட்ட வந்து என்ன ஏதுன்னு கேட்டாரா, அதான் வந்து ரூம்குள்ளே தூக்கி போட்டுட்டு போயிட்டேன். டேய் இதெல்லாம் வேணும்னு செய்றியா இல்லை திட்டம் போட்டு பிளான் போட்டு செய்றியா? உன் தம்பியை கண்டா உனக்கு பிடிக்காதா? உனக்காக அவன் எப்படிப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுருக்கான், என்னடா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலையும் அவனை மாட்டி விடுற, பெரிய விஷயத்துலையும் மாட்டி விடுறியாங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி வீரா வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வள்ளி. இவனெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில, விடத்தை இது மாதிரி விஷயத்தில் வந்து பழி ஏற்றுக்கிறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லைல்ல. ஏய் நான் அண்ணன்ட்ட நான் பேசுகிறேன், நான் பேசிட்டு வர வரைக்கும் நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, இது என் மேலே சத்தியம்னு வள்ளி பேசுகிறாங்க.